ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து இந்த ukraine போரை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அது காரணமே மொத்தமாக வேற. இந்த நேட்டோ நாடுகளுடைய அந்த விஸ்தரிப்பு அது ukraine உக்குள்ளே போகும் பொழுது ukraine உக்கு வெளியே இருந்து russia வை நோட்டம் விடுறதும் கண்காணிப்பதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் நெருங்கி வரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் ukraine போகிற உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஸ்மஸ் வரும், அப்புறம் நியூ இயர்ஸ் வரும், இது எல்லாமே வந்து பண்டிகை காலங்கள். இந்த பண்டிகை காலங்களில் தேவைப்பட்ட இந்த ஆடைகள், பின்னல் ஆடைகள், இந்த மாதிரிலாம் நிறைய அங்கே பெருமளவில் வியாபாரம் ஆகக்கூடிய விஷயங்கள். அது எல்லாத்தையும் வந்து பாதிக்கக்கூடியதாக தான் அது இருக்குது. அங்கேயும் வியாபாரம் குறையும் இல்லையா? திடீர்னு ஒரு இடத்துல கொடுத்து ஆடைகளையோ மற்ற விஷயங்களையோ வாங்க முடியாது. அப்போது இந்த பிரச்சனை வந்து கூடி சீக்கிரம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும்னா, இப்போ அமெரிக்கா வந்து இந்தியா மேலேயும் வரி விதிச்சிருக்காங்க, அதே மாதிரி china மேலேயும் வரி விதிப்பு நடந்திருக்கு. அப்போ இந்த வரி விதிப்பு வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அவன் எதிரி, உனக்கும் அவன் எதிரி, அதனால் நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆகிக்கலாம் அப்படிங்கிறது அந்த விதி தான் இங்கே பொருந்தும். russia லேருந்து யார் என்ன வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை வாங்கியவர்கள் வந்து இரண்டு முக்கியமான கம்பெனிஸாக இருக்குது, அது தனியார் நிறுவனங்களாக இருக்குது. அவங்க ரிஃபைன் பண்ணி இந்தியாவுக்கு தான் விற்கிறாங்களான்றதில் வேறு நாடுகளுக்கும் விற்கிறாங்க. அப்போ அவங்களும் ஏராளமான லாபம் எடுக்கிறாங்க. இது இந்தியா சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இதை வந்து அமெரிக்கா குறை சொல்கிறதுக்கு எந்த வித இதுவும் கிடையாது. அவங்களுக்கு அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
பிரதமரின் வெளிநாட்டு பயணம், ரஷ்ய அதிபருடனான சந்திப்பு, அமெரிக்காவின் வரி விதிப்பு உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக பேராசிரியர் கிளாட்சன் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் சார். russia வுடனான இந்தியாவின் உறவுதான் இந்த அமெரிக்காவினுடைய 50% வரி விதிப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சூழல்ல russia வுடனான இந்திய பிரதமருடைய நெருக்கம் இந்த சூழலை இன்னும் மோசமடைய செய்யாதா?
வணக்கம். இது ஒரு வித்தியாசமான மற்றும் முக்கியமான ஒரு சந்திப்பு. இந்த சந்திப்பின் போது பல்வேறு நாட்டு தலைவர்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ அந்த சந்திப்பின் போது இந்திய பிரதமரும் பல்வேறு நாட்டுடைய பிரதமர்கள், அதிபர்கள் சந்தித்து பேசக்கூடிய நிலைமையில் இரண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஒன்று, அமெரிக்காவினுடைய இந்திய உறவில் ஏற்பட்ட சிக்கல். அடுத்தது russia வுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள். இதை தாண்டி நம்ம இன்னும் அதிகமாக பார்த்துருக்கிறது, இப்போ china போயிருக்கிறதுனால, china வில் இந்த கூட்டம் நடக்கிறதுனால அங்கே நடக்கக்கூடிய அதுக்கான முக்கியத்துவம் வேறு மாதிரி. அப்போது russia விடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெயை வாங்குது, இதுதான் அமெரிக்காவோட பிரச்சனையானா அது அமெரிக்காவோட பிரச்சனை இல்லை. russia வோட பிரச்சனை தானா அது கிடையாது. அமெரிக்கா இதை ஒரு சாக்காக காட்டுது. இந்த சாக்கு போக்கு சொல்லிட்டு இந்தியா மேலே வரி விதிப்பு நடத்துகிறாங்க.
இது எப்படி இருக்குன்னா, நீங்கள் யார்கிட்ட என்ன வாங்கணும் அப்படிங்கிறத இன்னொரு நாடு தீர்மானிக்கிறதா இருக்குது. அப்படி தீர்மானிக்கிறதுக்கு நாம் வந்து ஒரு சுதந்திரமான நாடு, நமக்கு இறையாண்மை மிக்க நாடு. இந்த இறையாண்மை இருக்கிறதுனால இந்தியா எங்கேருந்து வேணால், யார்கிட்ட இருந்து வேணால், என்ன வேணால், எப்போ வேணால் வாங்கலாம். இது அமெரிக்கா குறை சொல்கிறதுக்கான உரிமைகள் அவர்களுக்கு கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் russia ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து இந்த ukraine போரை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா, அது காரணமே மொத்தமாக வேறு. நேட்டோ நாடுகளுடைய அந்த விஸ்தரிப்பு அது ukraine உக்குள்ளே போகும் பொழுது ukraine உக்கு வெளியே இருந்து russia வை நோட்டம் விடுறதும் கண்காணிப்பதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் நெருங்கி வரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் ukraine போகிற உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் என்ன வேணால் எப்படி வேணால் நடக்கலாங்கிறது அவங்களுடைய ஒரு போக்காக இருக்குது. அந்த போக்கு இருக்க இதை ஒரு சாக்கா காட்டி இந்தியா மேலே வரி மேலே வரி திணிப்பது என்பது ஒரு சரியில்லை அப்படின்னு உலக நாடுகளே உணருது, அமெரிக்காவும் உணருது. ஆனால் இந்த பயணம் அதுக்கு நேரடி தாக்குதலாவோ நேரடி இந்த பாதிப்பை ஏற்படுத்துமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இதுவரை ஏற்படுத்தலைன்னு தான் நம்ம சொல்லணும்.
7 ஆண்டுகளா china இந்தியாவுக்கு இடையே அந்த நிலவி வரக்கூடிய அந்த பனிப்போர் என்பது ஒரு முடிவுக்கு வந்திருக்கா? குறிப்பா கல்வான் பள்ளத்தாக்கு மோதலுக்கு பிறகாக பார்த்தோம்னா சீன பொருளுக்கு தடை, சீன செயலிக்கு தடை, அதுக்கப்புறம் தான் அந்த மேக் இன் இந்தியா அப்படின்றதே அதிகப்படியா விளம்பரப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில தற்போது வந்து china வுடன் இந்தியா காமிக்கக்கூடிய நெருக்கம் வந்து நமக்கு எதை உணர்த்துது சார்?
அது பிராந்திய ரீதியில் எதுவுமே வந்து நிலையான ஒரு அமைப்பாக இருக்காது. இப்போ நம்ம எப்படி பார்க்குறோம்னா, இது ஒரு புதிய உலக அமைவு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நியூ வேர்ல்டு ஆர்டர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த புதிய உலக அமைவில் வேறு வேறு இணைப்புகள் ஏற்படுது, தொடர்பாடல்கள் ஏற்படுது. ஒரு இணைப்பு என்ன ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு இணைப்பு, குவாட் அப்படிங்கிறது இன்னொரு அமைப்பு, ஏற்கனவே இருந்தது சார்க் அப்படிங்கிறது ஒரு இணைப்பு. இந்த இணைவுகள் எல்லாம் சார்ந்து ஒரு சில நேரங்களில் நல்லபடியாக போகும், ஒரு சில நேரங்களில் பெருசாக அது செயல் இழந்து நிற்கும். இதெல்லாம் பார்க்கும்பொழுது இன்றைக்கி சமகாலத்தில் என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப தேவையாக இருக்குது. china, russia மற்ற எல்லா நாடுகளும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அது கல்வான் பள்ளத்தாக்கில் நடந்த சம்பவங்களாக இருக்கலாம், china இந்தியாவுக்குள்ளார இருக்கக்கூடிய விஸ்தரிப்பாக இருக்கலாம், அல்லது அருணாச்சல் பிரதேஷ் மக்களுக்கு china விசா கொடுக்க மறுத்து இது எங்கள் நாடு தான் சொல்கிறதா இருக்கலாம். அதுக்கெல்லாம் வேறு நேரங்கள் இருக்குது. ஆனால் இப்போ அதை பற்றி பேசுகிற நேரம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்திருக்காங்க.
சர்ச்சைகள் சர்ச்சைகளாகவே இருந்துக்கிட்டு எங்கெல்லாம் நம்ம ஒத்துக்கொண்டு போக முடியுமோ அந்த ஒத்துக்கொண்டு போயிட்டு, எங்கெல்லாம் ஒத்து போக முடியாதோ அதை அப்படியே விட்டுறது, அப்படி விட்டு முன்னேறி செல்லணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல போக்கை தான் குறிக்குது. ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவுக்கு நேரடி தாக்கு நடக்கும் பொழுது அந்த நேரடி தாக்குதல்களில் இருந்து நாம் பதிலடிக்க கொடுக்கறதுக்கும் நம்ம தயாராக தான் இருக்கணும். அப்போ இது வந்துட்டதுனால எல்லாமே சரியாச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது அது வேறு மாதிரி தலையிட்டு அது வேறு மாதிரியான முன்னெடுப்புகள் நடத்தப்படும்.
சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போரில் வந்து சீனா பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக உதவியதாக ஒரு கூற்று இருந்தது. இந்த நிலையில் பிரதமர் நாட்டினுடைய பாதுகாப்பை மேம்படுத்தவும் தான் இந்த சீனாவுடனான நெருக்கம் காமிக்கிறதா தற்போது ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த கேள்வி எப்படி பார்க்குறீங்க?
china வந்து பாகிஸ்தானுக்கு உதவி செய்கிறதுல எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. இது வியாபாரங்கள் எப்பவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு போர் என்பது ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்தில் பாதிக்கப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண சாமானிய மக்களாக இருக்கலாம், அரசுகளாக இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம். இந்த கொள்கை ரீதியான முடிவுகள் நிறைய முடிவுகள் வேறு வேறு மாதிரி வரும். இப்போது ஒரு பக்கம் அவங்க போரை ஊக்குவிச்சு முன்னே வந்தாலும் வாங்கிறதுக்கு மக்கள் தயாராக இருக்கிற வரைக்கும் விற்கிறதுக்கு மக்கள் தயாராக இருப்பாங்க. அது கொடுத்தல் வாங்கல் மாதிரி தானே தவிர, நாங்கள் பாகிஸ்தானுக்கு தான் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவோம், இந்தியாவுக்கு நாங்கள் எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டோம்னு அவங்க ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. நாளைக்கு நீங்களே வந்து எங்ககிட்ட வந்து ஒரு 1000 கோடி ரூபாய் இருக்குது, எங்களுக்கு வந்து உங்களுடைய ஜெட் விமானங்களை எங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கணுன்னா அது வந்து விற்று தான் வாங்குவாங்க. இப்போ இந்த AK-47 விற்கிற மாதிரி யாரெல்லாம் சண்டை போடுறாங்களோ அதெல்லாம் எல்லாம் அதை வாங்கத்தான் செய்வாங்க. அது ஒரு வியாபாரம். உதவி செய்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு மட்டும் நாங்கள் கொடுப்போம், வேறு யாருக்குமே கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறது தான் உதவி. இது ஒரு வியாபாரம். வியாபார ரீதியாக அவங்க வாங்கியிருக்காங்க, இவங்க அதை பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி தான் அதை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் என்ன நடக்குதுங்கிறதையும் பார்க்கணும். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எல்லை பிரச்சனை இருக்கிற மாதிரியே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லை பிரச்சனை இருக்குது. இப்போ எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொலாபரேட் பண்ணி இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி அந்த சூழல் மாறி இருக்குது. இன்றைக்கி அதே சூழ்நிலை அமெரிக்காவுக்கு வந்திருக்கு. இப்போ அமெரிக்கா வந்து இந்தியா மேலேயும் வரி விதிச்சிருக்காங்க, அதே மாதிரி சீனா மேலேயும் வரி விதிப்பு நடந்திருக்கு. அப்போ இந்த வரி விதிப்பு வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அவன் எதிரி, உனக்கும் அவன் எதிரி, அதனால் நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிக்கலாம் அப்படிங்கிறது அந்த விதி தான் இங்கே பொருந்தும்.
உலகின் இருபெரும் நாடுகள், இருபெரும் மக்கள் தொகை கொண்ட நாடுகளான russia மற்றும் இந்தியா ஆகிய இரு நாட்டுடைய தலைவர்கள் இன்று சந்திப்பு நடத்தியிருக்காங்க. இந்த சந்திப்பு அமெரிக்காவில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இதுவரை அங்கேருந்து எந்த பெரிய ரியாக்ஷனும் வரல. இனிமேல் தான், இப்போ தானே நாள் ஆரம்பிக்குது அமெரிக்காவில். ஒரு பக்கம் உலகத்தில் அந்த நாள் முடிவடையும் பொழுது தான் அமெரிக்காவை வீழ்த்தி கொண்டு இன்னொரு பக்கம் போகுது. இந்த ஒரு சூழ்நிலையில் அமெரிக்கா வந்து இது ரொம்ப கூர்ந்து நோக்கிட்டு இருக்கிறதான் பார்த்துட்ருக்கோம். என்ன பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, என்ன முடிவுகள் அப்படின்னு. ஆனால் இது வரைக்கும் இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாற்றங்கள் எதையும் காட்டலை. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அமெரிக்காவோட இன்னும் அதிகமாக அவங்களுடைய பேரம் பேசக்கூடிய அந்த நிலையை இந்தியா இன்னும் ஸ்திரப்படுத்தணும், இன்னும் உறுதிப்படுத்தணும். அந்த நெகோஷியேட்டிங் பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாகினா மட்டும்தான் அமெரிக்காவுடனான இந்த உறவை வந்து வித்தியாசமாக நம்ம பார்க்க முடியும்.
russia வுடனான இந்தியாவின் நெருக்கம் வந்து அமெரிக்கா மேலும் இந்த இறக்குமதி வரியை உயர்த்தினா அதை சமாளிக்க இந்தியாவால் முடியுமா? அப்படி இல்லைன்னா இந்தியாவினுடைய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகள் வந்து இதற்கு இந்தியாவிற்கு ஏதேனும் உதவி செய்வார்களா?
இப்போ இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்களை நம்பி தான் அமெரிக்கா இருக்குது. அதுலேருந்து அந்நிய செலாவணி பணம் நிறைய நமக்கு வர வேண்டியிருக்கு. இப்போ வரி விதிப்பு அப்படிங்கிறது நேரடியாக அமெரிக்க மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அமெரிக்க அரசு வந்து இந்த வரியை கட்ட போகிறது கிடையாது, இந்திய அரசு வரியை கட்ட போகிறது கிடையாது. யார் இந்த வரியை கட்ட போகிறாங்கன்னா சாதாரண மக்கள் தான் கட்ட போகிறாங்க அங்கே. இந்த ஒரு புரிதலை வந்து ஏற்படுத்துறதுக்கு நமக்கு நிறைய டைம் ஆகும். இது மொத்தமுமே என்ன பாருங்க, இப்போ நீங்கள் எப்படி மேக் இன் இந்தியா கேம்பெயின் இந்தியாவில் இருக்கிற மாதிரி மேக் இன் அமெரிக்கா கேம்பெயின் ஒன்று இருக்குது. அதை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இது நடக்குதே தவிர மற்றபடி இது இந்தியாவை மட்டும் குறி வச்சு நடக்கிற விஷயம் கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு எந்த அளவுக்கு வெற்றி அளிக்கும் அப்படின்றது இப்போ நம்ம சொல்லவே முடியாது. இப்போதைக்கு வெற்றி அளிக்கலை. ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை கொண்டு வரணுன்னாலோ அல்லது அந்த விஷயங்களை நம்ம பெருக்கணும் அப்படின்னாலோ குறைந்தது 5லேருந்து 10 ஆண்டுகள் ஆகும். இப்போ 90ல் நம்ம ஆரம்பித்தோம். இப்போ 90லேருந்து 2000 வரைக்கும் பெரிய முன்னேற்றங்கள் இல்லை. 2000க்கு அப்புறம் பெரிய முன்னேற்றங்கள் நடந்துச்சு. ஏன்னா நம்ம இந்தியா வந்து வெளிநாடுகள்ல இருந்து பல்வேறு நிறுவனங்களை வரவழைச்சு இந்தியாவில் வந்து அதை உற்பத்தி செய்ய வச்சு அதை நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த நெருக்கம் அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறதையும் நம்ம இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உடனடியாக நம்ம சொல்ல முடியாது. ஓரிரு மாதங்கள் போகும்பொழுது இன்னும் தெளிவாக தெரியும்.
இந்தியா china ஆகிய இரு நாடு தலைவர்களோட சந்திப்பை பொறுத்த வரைக்கும் சந்திப்பிற்கு பிறகாக இந்தியாவுடைய பாதுகாப்பு முழுமையா உறுதி செய்யப்படுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அதாவது இது அப்படி கிடையாது. இந்த ரேட்ஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த இடத்துல வந்து தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு உறுதிப்பாட்டை எல்லா நாடுகளும் இதில் எடுத்திருக்காங்க. ஆனால் தீவிரவாதம்னா என்ன, எல்லை தாண்டிய பயங்கரவாதம்னா என்ன அப்படிங்கிறது தனி மனித குழுக்களும் அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் மட்டும் கிடையாது. இது தேசங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இந்த தேசங்கள் சம்மந்தப்பட்டிருக்கும் பொழுது நம்ம எப்படி இதை பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஷாங்காய் கோஆப்ரேஷனில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சேர்ந்து தீவிரவாதத்துக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அப்போ பொதுவாக ஓகே, பாதுகாப்புன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இதே வந்து சீன அரசு மீண்டும் நமக்குள்ளார வருமா வராதான் நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்கு நம்முடைய பாதுகாப்பை வந்து விட்டுருக்க முடியாது. அதை தொடர்ந்து நம்ம செய்துக்கிட்டு இருக்கிற பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கணும். அதுலேருந்து எந்த பின்வாங்கலோ சுணக்கமோ ஏற்படக்கூடாது.
அமெரிக்கா வந்து அந்த இறக்குமதி வரியை வந்து கடுமையா உயர்த்தியிருக்காங்க. குறிப்பா 50% அளவிற்கு இந்த வரி என்பது உயர்த்தப்பட்டிருக்கு. இதன் காரணமா தமிழ்நாட்டை பார்த்தோம்னா திருப்பூர்ல வந்து அதிக அளவிலான பாதிப்பு இருக்கு. சுமார் 3000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து தங்களுடைய வேலை இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கதா தொடர்ச்சியா தெரிவிக்கப்படுது. இந்த வரி உயர்வை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த வரி உயர்வு அப்படிங்கிறது ஒரு மிகவும் துரதிருஷ்டவசமானது தான். இது இப்போ ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா எல்லாமே ஒரு ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம இந்த வரின்னு வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனால் இந்த தாக்கம் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. ஏன் நீடிக்காதுன்னா, இந்த பொருட்களை நம்பி இருக்கக்கூடிய நாடுகள் இருக்குது. அதனால் இது குளோபலைசேஷனுடைய ஒரு டிப்பிக்கல் பேட்டர்ன் தான். அது உலகமயமாக்குதலில் இது எப்போ வேணால் நடக்கலாம். இதெல்லாம் துணிஞ்சு தான் நம்ம பார்த்துருக்கோம். இது கடந்த 10 ஆண்டுகளை நடக்கலை அப்படின்னா நடக்காமே போகாதுன்னு அர்த்தம் கிடையாது. இப்போது இது வந்து இப்படி இப்போ எதிர்பார்க்கலையே தவிர நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், உலகமயமாக்குதலில் எங்கே எது விலை மலிவாக கிடைக்குதோ அங்கே அது நகர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதோட china வில் வந்து அதிகம் கம்மியாக கொடுத்தாங்கன்னா அங்கே போயிடுவாங்க, பங்களாதேஷ்னா அங்கே போயிடுவாங்க, வியட்நாம்னா அங்கே போயிடுவாங்க. ஆனால் இந்த வரி அப்படிங்கிறது ஒரு திடீர்னு வந்த ஒரு அதிர்ச்சி. அப்போ இந்த அதிர்ச்சியிலேருந்து மேலே மீண்டு வர்றதுக்கு நிறைய டைம் ஆகும். ஆனால் அதுக்குள்ளார இன்னும் பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த பேச்சுவார்த்தைகளில் நடந்துகிட்ருக்கு, கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க, அமெரிக்காவில் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கேசஸ் நடந்துகிட்ருக்கனால தொடர்ந்து இது நீடிக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்.
இப்போ இந்த வரி விதிப்பு வந்து டெக்ஸ்டைலை பாதிச்சிருக்கு. வரும் நாட்கள்ல வேறு எந்தெந்த துறைகளுக்கு இந்த வரி விதிப்பு ஏதேனும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? மற்ற எந்தெந்த துறைகள் வந்து தற்போது அந்த பாதிப்பை சந்திக்கக்கூடிய நிலையில இருக்காங்க சார்?
அடுத்து இமீடியட்டாக பார்க்கும்போது ஃபார்மசியூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி. ஃபார்மா இண்டஸ்ட்ரி வந்து நிறைய 100% எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரி இருக்குது. அதில் 60-70% அமெரிக்காவுக்கு போக வேண்டிய அந்த இண்டஸ்ட்ரி இருக்குது. அப்போ அது கம்மியாகும் பொழுது உடனடியான பாதிப்பு அமெரிக்காவுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் நிறைய எக்ஸ்போர்ட் ஆகுது அங்கே அமெரிக்காவுக்கு. இந்த மாதிரி பல்வேறு தரப்புகள், டீ இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் ஆகுது. இப்போ இது எல்லாத்துலேயுமே வந்து பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். அது உடனடியாக அந்த பாதிப்புகள் நமக்கு கண்டிப்பாக இப்போ உணர முடியாது. ஏன்னா இப்போ பண்டிகை காலம் வந்துக்கிட்டு இருக்குது. பண்டிகை காலம்னு சொல்லும்பொழுது அமெரிக்காவில் பண்டிகை காலம், thanks giving வருது, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் வரும், அப்புறம் நியூ இயர்ஸ் வரும். இது எல்லாமே வந்து பண்டிகை காலங்கள். இந்த பண்டிகை காலங்களில் தேவைப்பட்ட இந்த ஆடைகள், பின்னல் ஆடைகள், இந்த மாதிரிலாம் நிறைய அங்கே பெருமளவில் வியாபாரம் ஆகக்கூடிய விஷயங்கள். அது எல்லாத்தையும் வந்து பாதிக்கக்கூடியதாக தான் அது இருக்குது. அங்கேயும் வியாபாரம் குறையும் இல்லையா? திடீர்னு ஒரு இடத்துல கொடுத்து ஆடைகளையோ மற்ற விஷயங்களையோ வாங்க முடியாது. அப்போது இந்த பிரச்சனை வந்து கூடிய சீக்கிரம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும்னு தான் நம்ம நம்புகிறோம்.
அமெரிக்கா தரப்புல தற்போது வரை எந்த ஒரு சமரசமும் செய்யாம இருக்காங்க. இதற்கு காரணம் என்ன? குறிப்பா மத்திய அரசு இதுக்கான போதுமான அழுத்தம் கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
அழுத்தம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. தொடர்ந்து மத்திய அரசு வந்து இதுக்கான அழுத்தங்களை கொடுக்கல, வேறு மாதிரி அழுத்தங்களை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அழுத்தங்கள் கொடுக்கக்கூடிய நிலைமையிலையும் இல்லை. ஏன்னா என்ன செய்ய முடியும், அவங்க வரி ஏற்றுறாங்க, நம்மளும் அதுக்கு பதிலுக்கு பதில் வரி ஏற்ற முடியாது. ஏன்னா சீனாவோட இருக்கக்கூடிய உறவு வேறு, அமெரிக்காவோட இருக்கக்கூடிய உறவு வேறு. அமெரிக்கா நம்மக்கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணுற நாடு, china நமக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடு. அப்போ இது ரெண்டுமே வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த வித்தியாசம் இருக்கும் பொழுது அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் நம்ம அழுத்தம் கொடுக்கலாம். இப்போ அமெரிக்கா சொல்கிற இந்த சாக்கு போக்கு அப்படிங்கிறது நம்ப முடியாத ஒரு சாக்கு போக்கு. என்னென்னா, நீ russia கிட்டேருந்து என்ன வாங்குற, அதனால் வரி விதிக்கிறேன். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அதில் உண்மையும் கிடையாது. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து சண்டை நிப்பாட்டிடுவாங்களா? நிப்பாட்ட மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அங்கே வந்து விலை கம்மியாக எண்ணெயை வாங்குற, எண்ணெயை வாங்கிட்டு நீ திரும்பவும் வந்து அதே விலைக்கு உங்கள் மக்கள்கிட்ட விற்கிற. இது வந்து என்னென்னா இந்தியாவே யோசிச்சிருக்கணும் அதை. இப்போ எண்ணெய் விலைவாசி வந்து ஒரு பீப்பாய் விலை உலக சந்தையில் வந்து ஏறும் பொழுது நம்ம வந்து பெட்ரோல் அடிக்கும் போது, டீசல் அடிக்கும் போது நமக்கு வந்து விலை ஏறுது, அப்புறம் குறையுது. திடீர்னு அதை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ மிக குறைந்திருக்கும் போது நம்ம குறைய மாட்டேங்குது. அப்போது இந்தியாவிலேயே வந்து அவங்க வந்து அதிகமான லாபத்தை இந்தியர்கள், இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் சம்பாதிக்கிறத பார்க்குறோம். ஆனால் இங்கேருந்து russia லேருந்து யார் என்ன வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை வாங்கியவர்கள் வந்து இரண்டு முக்கியமான கம்பெனிஸாக இருக்குது, அது தனியார் நிறுவனங்களாக இருக்குது. அவங்க ரிஃபைன் பண்ணி இந்தியாவுக்கு தான் விற்கிறாங்களான்றதில் வேறு நாடுகளுக்கும் விற்கிறாங்க. அப்போ அவங்களும் ஏராளமான லாபம் எடுக்கிறாங்க. இது இந்தியா சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இதை வந்து அமெரிக்கா குறை சொல்கிறதுக்கு எந்த வித இதுவும் கிடையாது. அவங்களுக்கு ஒரு அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் இந்த விஷயங்களில் வரிகளில் இந்தியா தெளிவாக என்ன, அது இல்லாமல் பெனல்ட்டி வேறு போட்டிருக்காங்க, 25% பெனல்ட்டி வேறு போட்டிருக்காங்க. அப்போ இந்த நேரங்களில் தான் இந்தியா வந்து உறுதியாக இருந்து இல்லை அது வேறு இது வேறு அப்படின்னு சொல்லி இன்னும் நெகோஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நாடுகள் இப்போ அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் கனடா, மெக்சிகோ, இவங்க பயங்கரமாக நெகோஷியேட் பண்ணி பேரம் பேசி அந்த வரியை கம்மி பண்ணியிருக்காங்க. china கூட பேரம் பேசிச்சு, இந்தியா அதில் பேரம் பேசல. ஆனால் இந்தியா என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் அமைதி காக்கிறாங்க, இது தானாக சரியாயிரும், ஏன்னா மக்களுக்கு பாதிப்பு வரும் பொழுது தானாக நியூட்ரலைஸ் ஆயிரும் அப்படின்னு தான் இந்தியாவுடைய எதிர்பார்ப்பு இருக்குது.
ரஷ்ய அதிபரும் பிரதமரும் ஒரே கார்ல இன்னைக்கு பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த சந்திப்பை எப்படி பாக்குறீங்க சார்?
அது உள்ளே நடந்த விவரங்கள் நமக்கு ஒன்றும் தெரியல.
அரை மணி நேரத்துக்கு மேலே பயணம் செஞ்சுருக்காங்க ஒரே காரில். அப்போது நிறைய விஷயங்கள் பரிமாற்றங்கள் இருந்திருக்கும். முக்கியமாக பரிமாறுறது அப்படிங்கிறது வியாபார ரீதியான பரிமாற்றங்கள் நிறைய இருந்திருக்கும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் அதனுடைய விஷயங்கள் வெளியே தகவல்கள் வெளியே வர வர தான் நமக்கு இன்னும் உறுதியாக சொல்ல முடியும்.
அமெரிக்காவின் வரி விதிப்பு, ரஷ்ய அதிபருடனான பிரதமர் பயணம் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார். நன்றி சார்.